சின்ன சேலத்துக்கு பக்கத்துல இருக்கிற விஜயாபுரத்துல செல்வா முருகன் கோயில்ல நடந்த நிகழ்ச்சி. இந்த ஆடி வெள்ளி, அதாவது தமிழ் மாசமான ஆடி மாசத்துல ஒரு முக்கியமான வெள்ளி. இங்க ஒரு தனித்துவமான சக்தி இருக்கு. 50க்கும் மேல பெண்க எல்லாரும் மஞ்சள் கலர் புடவை கட்டி மிகவும் பக்தியோட ஒன்னா சூடினாங்க. ஒவ்வொருத்தரும் பால் குடம் எடுத்துக்கிட்டு தலையில பத்திரமா வச்சுக்கிட்டு சின்ன சேலத்தோட முக்கிய வீதிகள் வழியா நடந்து சென்று கோவில் வந்தன். இந்த ஊர்வலம் ரொம்பவே அழகா சக்தியா இருந்துச்சு. பக்தி பாடல்கள், கோஷங்கள்னு அந்த இடமே அதிர்ந்துச்சு. அவங்க செல்வா முருகன் கோயிலுக்கு சென்றனர். அங்க போனதும் அந்த பாலை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. அபிஷேகம்னா சாமிக்கு பால் ஊற்றி குளிப்பாட்டுது. சாமி ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி இருந்தாங்க. எல்லா பக்தர்களுக்கும் சாமியை பக்கத்துல இருந்து பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சது. முருகப்பெருமானை இப்படி கும்பிட்டா அவங்க வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும்னு நிறைய பேர் நம்புறாங்க. அந்த இடமே ஒரு நம்பிக்கையோடும் நன்றியோடும் இருந்துச்சு. எல்லாரும் தலை வணங்கி மனசார வேண்டிக்கிட்டாங்க. அப்புறம் நம்ம பாரம்பரியப்படி எல்லாருக்கும் அன்னதானம் போட்டாங்க. அதாவது கோயில இலவசமா சாப்பாடு கொடுத்தாங்க. இந்த மாதிரி நேரங்கள் தான் பக்தியும் ஒற்றுமையும் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு எனக்கு ஞாபகப்படுத்துது. உங்களுக்கு எப்பவாச்சும் வாய்ப்பு கிடைச்சா ஒரு முருகன் கோயில்ல ஆடி வெள்ளிய பாருங்க. உங்களுக்கு பிடிச்சு இருந்தால் ஒரு லைக், சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நமது செய்தியை தெரிஞ்சு கொள்ளுங்க.